அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்த தலைப்பை பார்க்கலாம். வேதி கழுவுதல் அப்படிங்கிறதுல இதை லிச்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. தகுந்த கரைப்பானில் ஒரு தாதுவின் கரையும் தன்மை, இப்போ எந்த ஒரு சூட்டபிள் சால்வெண்ட் நம்ம எடுத்துக்கிட்டு அந்த சூட்டபிள் சால்வெண்ட்டில் அந்த நம்ம எடுத்துக்கிட்ட தாது வந்து எவ்வளோ தூரத்துக்கு கரையுது மற்றும் நீர் கரைசலில் அதன் வேதி வினை புரியும் தன்மை, அதாவது அந்த உலோக தாதுவை நம்ம தண்ணியில் கரைச்சதுக்கப்புறம் அது எவ்வளோ தூரத்துக்கு வினை புரியக்கூடிய தன்மையை பெற்றிருக்குது அப்படின்ற அடிப்படையில் ஆகியவற்றினுடைய அடிப்படையில் இம்முறை வந்து அமைந்திருக்குது அப்படிங்கிறாங்க. இதுதான் வந்து லிச்சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதி கழுவுதல். அதாவது சூட்டபிள் சால்வெண்ட்டை நம்ம ஒன்று எடுக்கணும். அந்த சூட்டபிள் சால்வெண்ட் சொல்லக்கூடிய நல்லா கரைய தகுந்த கரைப்பானில் கரையக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய ஒரு தாது கரைப்பான் எடுத்துக்கிட்டு அந்த அந்த கரைப்பானில் அந்த தாதுவை போட்டு கரைக்கணும். அடுத்து அந்த கரைச்சதுக்கப்புறம் அந்த நீர் கரைசலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எவ்வளோ தூரத்துக்கு வந்து வேதி புரி வேதிவினை புரியக்கூடிய தன்மையை பெற்றிருக்குது அப்படின்ற இந்த மு இந்த அடிப்படையில் தான் வந்து இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இம்முறையில் நன்கு தூள் செய்யப்பட்ட தாதுவானது தகுந்த கரைப்பானில் கரைக்கப்படுகிறது. தாதுவில் காணப்படும் உலோகமானது அதன் கரையும் உப்பாக சால்ட்டாக மாறும் அல்லது கோஆர்டினேஷன் காம்பவுண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அணைவு சேர்மமாக மாற்றப்படு மாற்றப்படுகிறது. அதாவது இந்த நம்ம தகுந்த கரைப்பானில் கரைக்கும் போது நம்ம எடுத்துக்கிட்ட உலோகத்திலிருந்து நமக்கு தேவையான நம்ம எடுத்துக்கிட்ட தாதுவிலிருந்து நமக்கு தேவையான உலோகமானது ஒன்று உப்பாக மாறும், அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து எதுவாக மாறிடும் அப்படின்னா அணைவு சேர்மமாக மாறிடும். அப்போ இது ரெண்டும் போக பேலன்ஸாக இருக்கக்கூடிய அந்த உப்பாகவும் மாறாமல் இல்லை அணைவு சேர்மமாகவும் மாறாமல் இருக்கக்கூடிய மற்ற தனிமங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தனிமங்கள்லாம் வந்து கனிம கழிவு கழிவுகள் அப்படின்ற பேரில் அந்த கரைசலினுடைய அடியிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கி தங்கிரும் அப்படிங்கிறாங்க. இப்போ பின்வரும் எடுத்துக்காட்டுகள் மூலம் வேதி கழுவுதல் முறையினை வந்து நம்ம விளக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் மெத்தடு வந்து பார்த்திங்கன்னா சயனைடு வேதி கழுவுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சயனைடு லீச்சிங் அப்படிம்பாங்க. தங்கத்தாதுவை அடர்ப்பித்தலை எடுத்து எடுத்துக்காட்டாக கருதுவோம். தங்கத்தின் நன்கு தூள் செய்யப்பட்ட தாதுவானது நீர்த்த sodium cyanide, sodium N A C N அப்படின்னு சொல்லக்கூடிய சோடியம் சயனைடு கரைசலுடன் சேர்த்து காற்றினை செலுத்தி கழுவப்படுகிறது. தங்கமானது கரையக்கூடிய சயனைடு அணைவாக மாறுகிறது.
அலுமினோ சிலிக்கேட், இந்த அலுமினோ சிலிக்கேட்டுடைய ஃபார்முலா இதுதான் A L two S I O five அல்லது A L two O three dot S I O two அப்படிம்பாங்க. இதுதான் வந்து இந்த அலுமினோ சிலிக்கேட் அப்படின்னு சொல்லக்கூடிய கனிம கழிவு கழிவு இருந்துச்சுன்னா அது வந்து இதில் கரையாமலே வந்து என்ன பண்ணிடும் அப்படின்னா அப்படியே கீழே வந்து தங்கிரும் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஒரு அந்த தங்க தாது எடுத்துக்கிட்டோம். அந்த தாது கூட வந்து சோடியம் சயனைடு சேர்த்துருக்கோம். காற்றையும் செலுத்தி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை காற்றை செலுத்தி கழுவப்படுகிறது. நீரையும் சேர்த்து இந்த ரியாக்ஷன் நடக்குது. நடக்கும்போது நமக்கு என்ன கிடைக்குதுன்னா ஒரு அணைவு சேர்மமானது கிடைக்குது. இந்த ஆர்ஓ சைன் சயனைடு காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்து அதாவது இந்த அணைவு சேர்மமாக இது வந்து மாற்றம் அடைகிறது. அப் இந்த அணைவு சேர்மத்தை நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அணைவினை ஒடுக்குவதன் மூலம் தேவைப்படும் உலோகத்தினை வந்து பெறுதல். இந்த அணைவு சேர்மத்தை ஒடுக்கம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு தேவையான உலோகத்தை நம்ம என்ன பண்ணலாம், பெற்றுக்கிறலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ அதுக்கு நம்ம ஆக்சிஜன் நீக்கப்பட்ட நீக்கப்பட்ட கழுவிய கரைசலை கரைசலை துத்தநாகத்துடன், துத்தநாகங்கிறது ஜிங்க், இந்த ஜிங்க்கு துத்தநாகத்துடன் வினைப்படுத்தி தங்கம் பெறப்படுகிறது. இம்முறையில் தங்கம் அதன் தனிம நிலைக்கு, தனிம நிலைங்கிறது இந்த பூஜ்ஜிய ஆக்சிஜனேற்ற நிலைக்கு ஒடுக்கமடைகிறது. பூஜ்ஜிய ஆக்சிஜனேற்ற நிலைங்கிறது எப்படி மாறும்? ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய கோல்டானது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆக்சிஜனேற்ற நிலையில் இருக்கும். அதாவது ப்ளஸ் ஒன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆக்சிஜனேட்டர், ப்ளஸ் ஒன்றுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆக்சிஜனேற்ற நிலையில் இருக்கக்கூடிய இந்த அணைவு சேர்மத்தில் இருக்கக்கூடிய கோல்டானது இப்போ தனித்த தனித்த உலோகமாக மாறிடுச்சு. அப்போ இது இதனுடைய ஆக்சிஜனேற்ற நிலை என்ன, ஜீரோ. அப்போ ப்ளஸ் ஒன்லேருந்து ஜீரோவுக்கு மாறுது அப்படின்னா அப்போ அணு எண் என்ன ஆகிட்டுருக்கு, குறையுது. அப்போ அணு சாரி ஆக்சிஜனேற்ற எண் வந்து குறையுது. அப்போ என்ன நடந்திருக்கு, ஒடுக்கம் நடந்திருக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவு பெறலாம். ஸோ இம்மு இம் இச்செயல்முறை தனிம நிலைக்கு ஒடுக்கி வீழ்படிவாக்கல் என அழைக்கப்படுகிறது. செமெண்டேஷன் செமெண்டேஷன் டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வீழ்படிவாக்கல் மீள் வீழ்படிவாக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய இது ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின், அடிக்கடி கேட்கலாம். இப்போ நம்ம கிடை கிடைக்கப்பட்ட இந்த ஒரு அணைவு சேர்மத்தை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஜிங்கோட சேர்த்து ஒடுக்கமடைய செய்யும் போது இங்கே இருக்கக்கூடிய இந்த கோஆர்டினேஷன் காம்பவுண்டில் இந்த கோல்டுனுடைய ஆக்சிஜனேட்டர் எண் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஒன்று. அந்த ப்ளஸ் ஒன்லேருந்து இப்போ எதாவது மாறிடுச்சு அப்படின்னா ஜீரோ நிலைக்கு மாறிடுச்சு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒடுக்கம் இங்கே நடந்திருக்கு. அப்போ இந்த கோல்டை வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க் வந்து என்ன பண்ணிருச்சு அப்படின்னா ரீப்ளேஸ் பண்ணிருச்சு. அப்படி கிடைக்கக்கூடிய ஒரு காம்பவுண்டு தான் இந்த காம்பவுண்டு. இப்போ இந்த மெத்த இதுக்கு மட்டும் தான் அதை பயன்படுத்த முடியுமா அப்படின்னா கிடையாது. இந்த கோல்டு கோல்டு இல்லாமல் நீங்கள் எதுக்கும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா சில்வருக்கும் பயன்படுத்திக்கலாம். இங்கே எங்கெங்கெல்லாம் கோல்டு வருதோ அந்த இடத்துலலாம் நீங்கள் சில்வர் போட்டீங்க அப்படின்னா சில்வருக்கான ஒரு ஈக்குவேஷனாக இது மாறிடும். அப்போ இந்த மெத்தடு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைனைடு லீச்சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய சைனைடு வேதி கழுவுதல்ங்கிறது வந்து கோல்டுக்கு மட்டும் கிடையாது, சில்வருக்கும் நீங்கள் இதே மெத்தடை பயன்படுத்திக்கலாம். புக்கில் நீங்கள் புக்கில் அவங்க போடலை, பட் இது மேலும் ஒரு தகவல், எக்ஸ்ட்ரா ஒரு தகவல் தான், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது அமோனியா வேதி கழுவுதல். இந்த அமோனியா வேதி கழுவுதல் அப்படிங்கிறது அமோனியா லீச்சிங் அப்படிங்கிறாங்க. இப்போ நிக்கல், காப்பர், கோபால்ட் ஆகிய தனிமங்களை கொண்டுள்ள தாதுவை நன்கு தூளாக்கி அதனை நீர்ம அமோனியாவுடன், அதாவது லிக்விட் அமோனியாவுடன் தகுந்த அழுத்தத்தில் வெப்பப்படுத்தும் போது அமோனியாவானது மேற்கண்டுள்ள உலோகங்களை மட்டும் அவைகளின் கரையும் அணைவு சேர்மங்களாக, கரையக்கூடிய அணைவு சேர்மங்களாக மாற்றுகிறது அப்படிங்கிறாங்க. இப்போ இதில் கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு ஈக்குவேஷன் நம்ம தனியாக எழுதி இதை ஷார்ட் ஷார்ட் அவுட் பண்ணியிருக்கோம். இப்போ நிக்கல் வந்து லிக்விட் அமோனியா கூட வந்து ரியாக்ஷன் பண்ணி என்ன கிடைக்குதுன்னா இப்படிப்பட்ட ஒரு காம்பவுண்ட் நமக்கு கொடுக்குது. இப்போ இந்த காம்பவுண்டுடைய பேர் நீங்கள் தெரிஞ்சுக்கிற விரும்புனீங்க அப்படின்னா hexa hexamine nickel two ion, இதுதான் இதனுடைய பெயர். இப்போ கோபால்ட்டை கோபால்ட்டு கூட சாரி காப்பர் கூட லிக்விட் அமோனியா நீங்கள் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காம்பவுண்ட் இதுதான் டெட்ராமைன் காப்பர் டூ அயான், இதுதான் இதனுடைய நேம். அடுத்து கோபால்ட்டு கூட லிக்விட் அமோனியா நீங்கள் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காம்பவுண்ட் வந்து pentamine aqua aqua cobalt three Roman letter three ion, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய ஐயூபிசி நேம். இப்போ இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிக்கல் நிக்கல் காப்பர் கோபால்ட் இது கூடலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லிக்விட் அமோனியா போடும்போது அது ஃபுல்லாக வந்து இப்போ இது மோ இது போல் வந்து அணைவு சேர்மங்களாக கரையக்கூடிய சாலுபிள் ஆகக்கூடிய அணைவு சேர்மங்களாக மாறிடுது. ஸோ இதனால் தாதுவில் தாதுவிலிருந்து இந்த உலோகங்கள் கழுவி நீக்கப்படுகின்றன. இரும்பு ஆக்சைடு, இரும்பு ஆக்சைடுங்கிறது இந்த எஃப்இ டூ ஓ த்ரீ இரும்பு ஆக்சைடு அல்லது இரும்பு ஹைட்ராக்சைடு எஃப்இஓஹெச் த்ரைஸ் மற்றும் அலுமினோ சிலிகேட், அலுமினோ சிலிகேட் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அந்த அலுமினோ சிலிகேட் ஆகிய ஆகிய கனிம கழிவுகள் கழிவுகள் கரையாமல் தங்குகின்றன. அப்போ இந்த அமோனியா லீச்சிங் அப்படிங்கிறது அந்த தாது என்ன தாது இருக்கக்கூடிய, அதாவது நம்ம எதிர்பார்க்கக்கூடிய எலமெண்ட் என்னவோ அது அதில் இருக்கக்கூடிய தாது எடுத்துக்கிட்டு நம்ம லிக்விட் அமோனியா கூட போட்டோம்னா அது ஃபுல்லாகவே வந்து கரையக்கூடிய அணைவு சேர்மங்களாக வந்து மாற்றம் அடைகிறது. இப்போ கரையாததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணிடும் அப்படின்னா கீழே அடியில் தங்கிரும் அப்படிங்கிறாங்க. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமோனியா லிச்சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அமோனியா வேதி கழுவுதல். அடுத்தது கார வேதி கழுவுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்கலி லிச்சிங். அல்கலி லிச்சிங். இப்போ இந்த முறையில் தாதுவினை நீர்ம காரங்களுடன், அந்த நீர்ம காரங்கள்ங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம already sodium hydroxide, potassium hydroxide இதெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ அந்த நீர்ம காரங்களுடன் வினைப்படுத்தும் போது கரையும் அணைவு சேர்மம் உருவாகிறது. அதாவது க அந்த நீர்ம காரங்களுடன் கரையக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய ஒரு அணைவு சேர்மமாக இது மாற்றமடைகிறது. இப்போ எடுத்துக்காட்டாக வந்து பார்த்தி பார்க்க பார்த்தீங்க அப்படின்னா அலுமினியத்தின் முக்கியமான தாது தாதுவானது எது? பாக்சைட். நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் பாக்சைட். இது கூட வந்து பார்த்திங்கன்னா sodium hydroxide N A O H, sodium hydroxide அல்லது சோடியம் கார்பனேட். சோடியம் கார்பனேட் என்ன? N A two C O three. Sodium carbonate கரைசல்களுடன் சேர்த்து முப்பத்தஞ்சு அட்மாஸ்பியர் அட்மாஸ்பியர் அழுத்தத்தில் நானூற்றி எழுபது டு ஐநூற்றி இருபது கெல்வின் வெப்பநிலையில் வெப்பப்படுத்தும் போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா கரையும் தன்மையுடைய கரையும் தன்மையுடைய sodium meta aluminate sodium meta aluminate இதுதான் வந்து அந்த சோடியம் மெட்டா அலுமினேட் அப்படிங்கிறது. அந்த அலுமினேட் வந்து உருவாகிறது. மேலும் மாசுக்களான இரும்பு ஆக்சைடு, இரும்பு ஆக்சைடுங்கிறது எஃப்இஓவாக இருக்கலாம், எஃப்இ டூ ஓ த்ரீயாக இருக்கலாம், எஃப்இ த்ரீ ஓ ஃபோராக இருக்கலாம். ஸோ இது போல் இருக்கக்கூடிய இரும்பு ஆக்சைடுகள் வந்து ஆக்சைடுகள் மற்றும் டைட்டானியம் ஆக்சைடு ஆக்சைடுகளை வந்து கரையாமல் தங்கி விடுகின்றன. கீழே வந்து பார்த்திங்கன்னா செடிமெண்டேஷன் ஆகிடுது. அப்போ நம்ம அந்த பாக்சைட்டில் இருக்கக்கூடிய ஏஎல் டூ ஓ த்ரீ எடுத்துக்கிட்டோம், அது கூட சோடியம் ஹைட்ராக்சைடு போடுறோம். சோடியம் ஹைட்ராக்சைடும் போடலாம் அல்லது சோடியம் கார்பனேட்டும் போடலாம். இப்போ இது கூட நீர் மூலக்கூறை சேர்க்கும் போது நமக்கு இது எதுவாக மாற்றம் அடையுது அப்படின்னா இந்த சோடியம் மெட்டா அலுமினேட் அப்படின்னு சொல்லக்கூடிய கரையக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய ஒரு அணைவு சேர்மமாக இது மாற்றமடைகிறது. அப்போ இந்த கரையக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய இந்த அணைவு சேர்மத்தை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு அது கூட வந்து சூடான கரைசல் வடிகட்டப்பட்டு குளிர்விக்கப்பட்டு நீர்க்க செய்யப்படுகிறது. இக்கரைசல் வழியே நம்ம எதை செலுத்துகிறோம்? கார்பன் டை ஆக்சைடு வாயுவை செலுத்தப்பட்டு இது என்ன பண்ணப்படுதா? நடுநிலையாக்கப்படுவதன் மூலம் நீரேற்றமடைந்த நீரேற்றமடைந்த அலுமினா அப்படின்னு சொல்லி A L two O three alumina வீழ்படிவு உருவாகிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சோடியம் மெட்டா அலுமினேட் எடுத்துக்கிட்டோம், அது கூட கார்பன் டை ஆக்சைடு ரியாக்ஷன் பண்ணுறோம். ரியாக்ஷன் பண்ணும்போது இந்த அலுமினா கூட மூணு வாட்டர் மாலிகூல் நீரேற்றம் செய்யப்பட்ட அந்த அலுமினா வந்து நமக்கு வந்து கிடைக்குது. அப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா நமக்கு என்ன கிடைக்குதுன்னா சோடியம் பைகார்பேட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு காம்பவுண்டும் நமக்கு கிடைக்குது. இப்போ வீழ்படிவானது வடிகட்டப்பட்டு சுமார் ஆயிரத்தி அறநூற்றி எழுபது கெல்வின் வெப்பநிலைக்கு வெப்பப்படுத்தும் போது இது இந்த வீழ்படிவை வந்து நம்ம வடிகட் வடிகட்டப்பட்டு சுமார் ஆயிரத்தி அறநூற்றி எழுபது கெல்வின் வெப்பநிலைக்கு வெப்பப்படுத்துறீங்க அப்படின்னா வெப்பப்படுத்தும் போது நமக்கு என்ன கிடைக்குது? தூய அலுமினா, தூய அலுமினான்னு சொல்லக்கூடிய இந்த ஏஎல் டூ ஓ த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய தூய அலுமினா நமக்கு வந்து பெறப்படுகிறது. உங்களுடைய மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.